அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா மிக வலிமையான பொருள் வந்து டங்ஸ்டன் சொல்லுவாங்க. இருக்கிறதுலே மிக வலிமையான பொருள் டங்ஸ்டன். அதிகமான புல்லட்ல எல்லாத்துலயும் அதை யூஸ் பண்ற பொருள் வந்து டங்ஸ்டன். அந்த டங்ஸ்டன் வேதிப்பொருளை வந்து எதுல இருந்து அவங்க எடுப்பாங்கன்னா, இரும்பு இருக்குல்ல, இந்த இரும்பு, அந்த இரும்பை வந்து ஒரு லெவலுக்கு அதிகமாக அவங்க ஹீட் பண்ணும்போது அதுல இருந்து வரக்கூடிய பொருள் வந்து ஸ்டீல் வரும். ஸ்டீல்ல இருந்து இன்னும் கொஞ்சம் அவங்க ஹீட் பண்ணும்போது இந்த டங்ஸ்டன் சொல்லி ஒரு வேதிப்பொருள் வந்து ஒரு ரொம்ப வலிமையா இருக்கும். அது வந்து நவீனத்துல விஞ்ஞானத்துல வந்து அவங்க கண்டுபிடிச்சு வந்து அவங்க சொன்னாங்க. ஆனா இதை வந்து திருமறை திருக்குறான்ல இறைவன் வந்து தன்னுடைய ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வரலாற்று குறிப்பு வந்து சொல்லி காட்டுவாங்க. சிக்கந்தர் துல்கர்னேன்னு சொல்லி மிக அற்புதமான ஒரு இறை நம்பிக்கையாளராக இருந்தாரு. அவர் மிகப்பெரிய ராஜாவா இருந்தாரு. அவர்கிட்ட வந்து மக்கள் வந்து குறைகளை வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி இன்னொரு ஊருக்கு மக்கள் வந்து எங்களை வந்து தொல்லை பண்றாங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு பண்ணி கொடுங்கன்னு சொல்லும் போது அவர் வந்து இரண்டு மடைகளுக்கெல்லாம் உங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து இரும்பை கொண்டு வந்து நிரப்புங்க, அதுக்கப்புறம் அந்த செல் செல் செம்பை கொண்டு வாங்க, ரெண்டையும் என்ன பண்ணுங்க எரியுங்க, எரிஞ்சதுக்கு அப்புறம் அது ஒரு விதமான ஸ்ட்ராங்கான ஒரு தூணா மாறும்னு சொல்லி இறைவன் தன் திருமுறை திருக்குறான ஒரு வரலாற்றை வந்து சொல்லி காட்டுவான். ஆக அந்த இரும்புல இருந்தா என்ன பண்றாங்கன்னா அதை ஹீட் பண்ணும்போது அதுல இருந்து எவாபரேட் ஆகி போகக்கூடிய அந்த பொருள் போனதுக்கு அப்புறம் அது வந்து ஸ்டீலா மாறும். இப்போ யூஸ் பண்ற ஸ்டீல் எல்லாம் அந்த இரும்புல இருந்தா எடுக்கிறாங்க. ஸ்டீல் துருவி பிடிக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்கான பொருள்ல ஸ்டீல் ஒன்று. அந்த ஸ்டீல்ல இருந்து இன்னும் போகும்போது அவங்க டங்ஸ்டனா அது மாறும். மிக மிக அற்புதமான ஒரு பொருளா, அது ரொம்ப ஸ்ட்ராங்கான பொருளா இருக்கும். இறைவன் வந்து எழுத படிக்க தெரியாத இறை தூதர்கிட்ட வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி காட்டி நடந்து முடிஞ்ச ஒரு மிகப்பெரிய வரலாறு. அவரு தான் முதல் முதல்ல இந்த உலகம் வந்து உருண்டைன்னு சொல்லி நிரூபிச்சவர். நிரூபிச்சவர்ல இறைவன் வந்து சொல்லி காட்டுவான், நீ கிழக்க நோக்கி போங்க, அங்க சூரியன் மறையக்கூடிய இடம் இருக்கும், அதை பாருங்க, நீங்க மேற்க நோக்கி போங்கன்னு சொல்லி போய் காட்டுவான். ஆக அதுக்கப்புறம் மிகப்பெரிய வந்து வந்தாங்க, நிறைய விஞ்ஞானிகள் வந்தாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இருந்தாங்க, நியூட்டன் இருந்தாரு. எல்லாம் உலகம் உலகம் தட்டையா தான் இருக்கும்னு சொல்லி பைபிள்லயும் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் அவங்க உலகம் உருண்டைன்னு சொல்லி வந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பைபிள்ல இருக்கும்போது அந்த உலகம் தட்டையா இருக்கிறதுக்கு மாட்டி உலகம் உருண்டைன்னு சொல்லும் போது யாரும் ஏத்துக்கல. ஒரு சில விஞ்ஞானிகளை வந்து கொலை கொலையும் பண்ணிட்டாங்க. உலகம் வந்து உருண்டை தான், பைபிள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நாங்க ஏத்துப்போம்னு சொல்லி அன்றிருந்த அந்த மிகப்பெரிய கிறிஸ்துவ உலகம். ஆக இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறான்ல வந்து சொல்லி காட்டுறான். இது மட்டும் இல்லை, இன்னும் விதமான பல விதமான படைப்பினங்களை வந்து இறைவன் வந்து திருமறை திருக்குறான் தன்னுடைய அத்தாட்சியா சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு படைப்பினத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு விதமான உண்மை நுட்பமான அறிவு வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்கான். மனிதனுக்கு வந்து மனிதனை சிறந்தவன் சொல்லி இறைவன் படைச்சிருக்கான். மனிதன் தான் இறைவனுடைய கலிஃபாவா இறைவன் பிரதிநிதியா நினைச்சிருக்கான். ஆனா மனிதனை விட புத்திசாலியா இருக்கக்கூடிய பலவிதமான விலங்குகள், உயிரினங்கள் வந்து இந்த உலகத்துல வந்து இருந்து கொண்டுதான் இருக்கு. அதோட இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். உதாரணத்தை சொல்ல போனா ஆஹ் ஒரு விதமான நீர்நாய் சொல்லுவாங்க. இது வந்து வெளிநாடுகள் அதிகமா இருக்கும். அதோட வேலை என்னன்னா, அது குச்சியை சேகரிச்சு வந்து அந்த மலைப்பகுதியான தண்ணிகளுக்கு கால்வாய் இருக்கும்ல, கால்வாய்க்கு இதுல வந்து கூடு கட்டும். அந்த பனிக்காலம் வரும்போது அந்த கூடுகள் மேல வந்து இருக்கும். நவீன் நடுவுல கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க. ஒரு மிகப்பெரிய பனிப்பிரதேசமான உள்ள ஒரு நாடு, அந்த நாடுகள்ல வந்து ஒரு மலைக்கு மேல கால்வாய்க்குள்ள போய் வந்து அந்த அணை மாதிரி கட்டணும். அவங்க வந்து ட்ரை பண்றாங்க கவர்மெண்ட் மூலமா ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆச்சு, அந்த அணை வந்து கட்ட முடியல. ஆனா இந்த விலங்கு என்ன பண்ணிருக்குன்னா, அந்த அந்த விலங்குகள் கூட்டமே அது ஒரு அணையா கட்டியிருக்கு. அந்த குச்சியை வந்து சேகரிச்சு சேகரிச்சு வச்சு ஒரு அணையா கட்டி அதை வந்து பாதுகாத்திருக்கு. இவ்வளவு பெரிய அற்புதமான படைப்பை வந்து இறைவன் இன்னும் வச்சிருக்கான். அந்த விலங்கோட பேர் வந்து பார்த்தா சொல்றேன், ஆஹ் அது ஒரு மாதிரி நீர்நாயின்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தை வந்து குறிக்கக்கூடியது, தன் பல்லாலேயே மரத்தை கொறிக்கக்கூடிய ஒரே விலங்கு அது மட்டும்தான். மிகப்பெரிய மரமா இருந்தாலும் ரெண்டு பல்லு தான் இருக்கும் அதுக்கு முன்னாடி. அந்த ரெண்டு பல்லை வச்சு மிகப்பெரிய மரத்தையே சாய்ச்சிரும், காடுகள்ல இருக்கக்கூடிய மரத்தை குறிச்சு குறிச்சு. அந்த அளவுக்கான தாடை வலிமையும் பல்லோட சக்தியும் கொடுத்துருக்கான் இறைவன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்துருக்கான். ஆனா எந்த விலங்குமே தன் இன்னொரு விலங்கை வந்து வணங்குறது இல்லை. எந்த விலங்குமும் தன் இன்னொரு விலங்கை வந்து பெரியவன்னு சொல்றது இல்லை. தான் எந்த விலங்கும் இன்னொரு விலங்கை வந்து மதிக்கிறது இல்லை. அதை வாழ்ந்து பயணிச்சு கொண்டே இருக்கு. இறைவன் தன் திருமறை திருக்குறளை வந்து சொல்லி காட்டுறான். எல்லா விலங்கும் இறைவன் படைச்ச எந்த படைப்பும் வீணாக படைக்கல. எல்லா பறவைகளும் தன்னை தஸ்பி, தன்னை வந்து வணங்குதுன்னு சொல்லி சொல்லி காட்டுறான் இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறள்ல. எந்த விலங்கும் ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு விதமான முறையில வந்து இறைவனை வணங்கி கொண்டுதான் இருக்கு. ஏன்னா அதுக்கு தெரியும் படைச்சவன் யாருன்னு, ஒருவனாதான் இருக்க முடியும். ஏன்னா ஒரு விலங்கு இருக்கு, சைபீரியான்னு சொல்லி நாட்டுல இருந்து ஒரு பறவை இனம் வந்து பறக்குது. அந்த பனிக்காலத்துல வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகும். போய் வேடந்தாங்கல்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய வேடந்தாங்கல் வேடந்தாங்கல் இடத்துக்கு வந்து அது தன் இனத்தை பெருக்கி முட்டையிட்டு பெருக்குனதுக்கு அப்புறம் அந்த குஞ்சுகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் அது திருப்பி அதை கூட்டிக்கிட்டு அதே ஆறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு என்ன பண்ணுது, சைபீரியாவுக்கு போகுது. எந்த விதமான ஜிபிஎஸும் இல்லை, எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லை. அது எப்படி ஒரு துல்லியமா பயணிக்குது. அது பயணிக்கும் போது விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்கன்னா, அதோட காலு கீழே ஒரு பேப்பர் மாதிரி கட்டி விட்டு எப்ப இந்த தேதியில கிளம்புது, எப்ப கிளம்புதுன்னு சொல்லி ஜிபிஎஸ் வச்சிட்டாங்க காலு கீழே. அது கிளம்பி வேடந்தாங்கல் வந்ததுக்கு அப்புறம் வேடந்தாங்கல் இருந்த விஞ்ஞானிகள் வந்து அதை எடுத்து பார்த்துட்டு அவங்க எழுதுறாங்க, டேட்டையும் கீழேயும் டைமையும் போட்டு இங்க அது இருக்கு வந்துருச்சுன்னு சொல்லி எழுதி திருப்பி அது என்ன பண்ணுது, அதே மாதிரி அதே விலங்கு அதே பறவை ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கலை கடலோ மலையோ எல்லாத்தையும் கடந்து என்ன பண்ணுது, பிறந்த குட்டியை கூட்டிட்டு போகுது. சின்ன ஒரு குட்டி, பிறந்த குட்டி, ஒரு ஒரு வருஷம் கூட ஆகல, அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு தான் பயணிச்சு திருப்பி ஒரு பிறப்பிடத்துக்கு போகுது. எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லை, எந்த விதமான வசதியும் இல்லை. அவ்வளவு பெரிய ஜிபிஎஸ் இருந்தும் பறக்கக்கூடிய விமானம் என்ன ஆகுது, தொழில்நுட்ப கோளாறுல எங்க வருது? எங்கேயாச்சும் அசம்பாவி நடந்து இறந்துடுறாங்க. தொழில்நுட்ப கோளாறா என்ன ஆயிருது? மேலேயே கொஞ்ச நேரம் சுத்திட்டு வந்து பெட்ரோலை காலி பண்ணிட்டு திருப்பி வந்து என்ன பண்ணிடுறாங்க, கீழே இறக்கிறாங்க. கேட்டா தொழில்நுட்ப கோளாறு ஆகிவிட்டது, எங்களால வந்து விமானத்தை வந்து இயக்க முடியாது. ஆ சின்ன பறவைக்கு இறைவன் எவ்வளவு பெரிய அறிவை கொடுத்துருக்கான். ஒரு தொழில்நுட்பமான நுட்பமான ஒரு அறிவு கடல் கடலை தாண்டி பறக்குது, கீழே விழுந்தா கடலை, இருட்டிலையும் பறக்குது. இவ்வளவு பெரிய ரெக்கைகளுக்கு எவ்வளவு விதமான வலிமையை கொடுத்துருக்கான். உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு திருமறை திருக்குறள் வந்து பல விதமான பறவைகளை பத்தி சொல்லி காட்டுறான். அதுல காகமும் இருக்கு, உட்பெக்கர் சொல்லக்கூடிய மரக்கொத்தியும் இருக்கு, தண்ணியை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பறவை சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வந்து சொல்லி காட்டுவான். அந்த பறவை மூணு விதமான பறவை பத்தி தான் இறைவன் தன்னை திருமறை திருக்குறள் வந்து சொல்லி காட்டுறான். இவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தை கொடுத்த இறைவன் வந்து எப்படி பல பேரா இருக்க முடியும்? இந்த உலகத்துக்குள்ள மனிதனுக்குள்ள மனிதனா எப்படி இருக்க முடியும்? மனிதனுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனா தான் இந்த இறைவன் இருக்க முடியும். எல்லா படைப்பையும் பாருங்க, சின்ன படைப்பு, இன்னும் பல விதமான படைப்பை பாருங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பையும் ஒரு ஒரு அழகா படைச்சிருப்பான். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு கம்பளி பூச்சி போகுது, நம்ம மேல கை மேல ஏறினா நம்மளுக்கு வந்து குத்தும் இதாயிரும். ஆனா அதை பார்த்தாலும் அது அவ்வளவு அவ்வளவு அழகா தானே அதுவும் படைச்சிருக்கான் இறைவன். ஒரு கண்ணு காது, அதுக்கு ஒரு மூக்கு இருக்கு, அதுக்கு ஒரு இதயம் இருக்கு, அதுக்கு இரண்டு விதமான கிட்னி இருக்கு, அது சாப்பிடுது, செரிமானம் பண்ணுது, அது தன் இனத்தை பெருக்குது, எல்லாமே அதுக்கும் இருக்குல்ல. அதே மாதிரிதான் நம்மளுக்கு இருக்கு. படைச்ச இறைவன் தன் திருமுறை திருக்குறள் சொல்லி காட்டுறான். குலுகுவல்லா அகது, இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாராலும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு இணையாக யாருமே இல்லை, யாரையும் அவனுக்கு இணையாக வைக்கவும் முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே விதமான ஒழுங்குல தான் படைச்சிருக்கான். அந்த பறவைக்கு என்ன விதமான அறிவை கொடுத்திருக்கானோ அதே அறிவை தான் இன்னும் அதிகமா மனிதர்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கான். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு காக்கா இருக்கு. அந்த காக்காக்கு, வளர்ந்த காக்காக்கு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை கூட அறிவு வந்து அந்த காக்காக்கு இருக்கு. ஒரு ஆக்டோபஸ்ன்னு சொல்லக்கூடிய நீர்ல இருக்கக்கூடிய உயிரினம், அந்த உயிரினத்துக்கு வந்து ஏழு வயசுல குழந்தை கூட குழந்தை வந்து என்ன சிந்திக்குமோ அதே அறிவை வந்து அந்த ஆக்டோபஸ் உயிரினத்துக்கு வந்து இறைவன் வந்து மூளையில வச்சிருக்கான். ஆக நம்மளுக்கு வந்து இன்னும் சிந்திக்கக்கூடிய திறமையை கொடுத்துருக்கான். நம்மளை ஏன் சிறந்த இவ்வளவு பெரிய சிறந்த படைப்பினா இருந்தும் நம்மளே இறைவன் சிறந்தவன் சொல்றான்னா நம்மளுக்கு தான் சோதனை இருக்கு. படைச்ச இறைவன் யாருன்னு தெரிஞ்சக்கூடிய சோதனை. படைச்ச இறைவன் யாரு, படைப்பினங்கள் யாரு, படைச்ச இறைவன் யாரு. படைப்பினங்களை வணங்கினா நம்மளுக்கு தான் கை சேதம். படைச்ச இறைவன் பக்கம் திரும்பினா மட்டும்தான் வெற்றி உண்டாகும். அந்த இறைவன் வந்து ஒருவனா தான் இருக்க முடியும். நீ எந்த முறையில எந்த இதை எடுத்து சிந்திச்சு பார்த்தாலும் முடிவுல வந்து என்ன முடியும்னா படைச்ச இறைவன் ஒருவன் தான். அதுக்கு நிகராக யாருமே இருக்க முடியாது. யாராலையும் அந்த இடத்த வந்து ஃபில் பண்ண முடியாது. எல்லாம் ஒரு விதமான ஒழுங்கின் அமைப்பின் பேர இயங்கிக் கொண்டே இருக்கு. அதுதான் இறைவன் தன் திருமறை திருக்குறள் சொல்லிக்கிட்டான். நீங்க நீங்க நிராகரிக்கிறீங்களா, நாளைக்கு மறுமையில வந்து கண்டிப்பா என் முன்னாடி வந்து நிப்பீங்க. அப்ப நான் உங்களை கண்டிப்பா விசாரிப்பை செய்வேன். இந்த விசாரிக்க செய்யும் போது நம்மளோட முன்னோர்கள் தான் எங்களை வணங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க சாட்சி சொன்னீங்கன்னா அது நம்மளுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தா போய் முடியும். ஏன்னா முன்னோர்கள் வந்து சொல்லிடுவாங்க, நான் வந்து சொல்லலை அந்த மாதிரி, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் சொல்லாத ஒரு விஷயத்த என்ன பண்ணிட்டாரு இவர் வந்து சொல்லிட்டாரு இறைவன் சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. ஆக இறைவன் தன் திருமறை திருக்குறள் கரெக்ட் சொல்லி காட்டுறான். இறைவன் வந்து ஒருவன் தான், அவனுக்கு இணையாக யாருமே இல்லை. திருமறை திருக்குர்ஆன் அன்பளிப்பாக வாங்க அன்பளிப்பாக வாங்க விருப்பப்படுவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த திருமறை திருக்குர்ஆன் வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக முறையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.